சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக astro bakthi talk நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் KS Iyengar மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா. விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம். மாசி மாதம் எப்போ ஆரம்பிக்கிறது? 13/2/2026 14/3/2026 வரலும் உண்டான காலகட்டம். இந்த வாட்டி ஒரு பெரிய விசேஷம், சனியினுடைய பெயர்ச்சியும் இந்த மாசி மாசத்துல வருது.
அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த பலன்கள் மாசி மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம்.
தனுசு ராசி நேயர்கள் மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கார். பெரிய விசேஷம். வக்கரகதியில் இருந்தாலும் சரி, அவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சரி, ஏன்னா உச்சம் பெற்று போகிறார். ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்க்குறார். பெரிய விசேஷம். எல்லா விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். திருமண பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு, அதாவது அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் மாறுறார். என்ன சார் இது, எடுத்த உடனேவே வந்து அலாரம் மணி அடிக்கிற மாதிரி சொல்கிறீங்களே, 3ஆம் இடத்துல இருக்கிற சனி 4ஆம் இடத்துல போகிறான்னு சொல்கிறீங்களே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. அவர் வந்து 6/3/2026 அன்றைக்கி தான் போகிறார். அதனால் வந்து இந்த மாதத்தினுடைய 75% வந்து இங்கே தான் இருக்கார், 3ஆம் இடத்துல தான் இருக்கார். 3ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. இளைய சகோதரர்களால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் வந்து காது சம்பந்தப்பட்ட வலி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று போயிருக்கார். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தடித்த வார்த்தைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி 5ஆம் அதிபதி 5க்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து பார்த்தோம்னா குழந்தைகள் மூலியமாக பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்கள் எந்த மாதிரி ஏற்றத்தை கொடுக்கும், அது தவிர சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறது எந்த ஒரு மாறுதலை கொடுக்கும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அதிக அற்புதமாக சொன்னீங்க.
9ஆம் அதிபதியான சூரிய பகவான் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அவர் மட்டும் தனிச்சு இருக்காரா அப்படின்னா தனிச்சு இல்லை. சனி பகவான் கூட இருக்கார், ராகு பகவான் கூட இருக்கார், சுக்கிர பகவான் கூட இருக்கார், புத பகவானும் கூட இருக்கார். 21/2/2026க்கு அப்புறம் அங்கார பகவானும் இருக்கார். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 வெற்றி. ராசிக்கு சதசப்தமத்தில் ராசிநாதனான குரு பகவானே இருந்துக்கிட்டு ராசியை பார்க்குறாரு, முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்போ வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்கள் BCom, MCom, CA, ICW, ACS படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாசி மாதம். சரி, அதுக்கு அடுத்தது 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானானவர் 4ஆம் இடத்துக்கு மாறுறாரு. எப்போ? 6/3/2026 அந்த காலகட்டங்களில் குருவுடைய பார்வையை விட்டு விலகிறார். இதுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது அப்படின்றது அர்த்த ஆசிரமம். அஷ்டமம்னா 8, அர்த்த ஆசிரமம்னா 4. அப்போ 4க்கு வரும் பொழுது எடுக்கின்ற முயற்சிகளில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க சுக்கிர பகவானும் 4ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சின்ன உபாதையாக இருந்தால் கூட உடனடியாக உங்களுடைய டாக்டரை பாருங்கள். அதற்கு பிறகு 20/5/2026 அன்று குரு பகவானானவர் கர்க்கடகத்துக்கு வந்துட்டு அந்த அர்த்தாசிரம சனியான வீட்டையும் அவருடைய வீட்டையும் பார்க்கறதுனால பிரச்சனைகளை கரைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க குரு பார்த்த இடம் கோடி நன்மை, குரு பார்த்த இடம் மேலோங்கும். ராசிநாதனான குருவே ராசியையும் பார்க்குறாரு, அவருடைய இன்னொரு வீடான மீனத்தையும் பார்க்குறாரு, அங்கே உள்ள சனீஸ்வர பகவானையும் பார்க்குறாரு. அப்போ அந்த அர்த்தாசிரம சனியினால் விளையக்கூடிய பிரச்சனைகளுடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு எதிர்பார்த்திருக்கக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு திருமணம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. 13/2/2026லேருந்து 14/3/2026க்குள்ளார தனுர் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே குருவுடைய பார்வை மற்றும் அர்த்தாசிரம சனி அல்லது அஷ்டமத்து சனி அல்லது ஏழரை சனி தொடர்பு வரும்பொழுது தான் திருமணம் என்கின்ற பாக்கியம் கிடைக்கும். வியாழன் நோக்கு இருக்கா? வியாழன் நோக்கு இருக்குது, திருமணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணமாகி தனுர் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி கிடைக்காதவர்களுக்கும் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு 13/2/2026லேருந்து 14/3/2026க்குள்ளார கண்டிப்பாக ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இருந்தாலும் தனுராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள். அதற்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ளக்கூடியதை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 28/2/2026 மற்றும் 1/3/2026 இந்த ரெண்டு தினங்களும் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்தது. சரி, நான் டிக்கெட் போட்டேனே சாமி, எனக்கு தெரியாது அப்படின்னாக்கா ஒன்றும் பண்ண வேண்டாம். அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு ஈஸ்வரனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுவிட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் பண்ணிங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா? விலகும். சரி, இந்த தனுர் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்சி பக்கத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோயில். அந்த இடத்துக்கு பேர் திருப்பட்டூர்னு பேர். அங்கே பிரம்மாவுடைய விக்கிரகம் இருக்கும். அந்த பிரம்மாவுடைய விக்கிரகத்தை இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்கள் தன்னுடைய ஜாதகத்தை வைத்து வழிபடும் பொழுது திருப்பட்டூர் போனால் திருப்பம் வரும், வாழ்க்கையில் மாற்றம் வரும். பிரம்மனுடைய பாதத்தில் ஜாதகத்தை வச்சுட்டு பண்ணும் பொழுது மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்குமா? ஏற்றங்களும் கிடைக்கும். அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்சிக்கு அருகில் உள்ள திருப்பட்டூரில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று 13/2/2026லேருந்து 14/3/2026க்குள்ளார ஏதேனும் ஒரு தினம் வழிபட்டுட்டு முடிஞ்சால் அந்த பிரம்மனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு 13/2/2026லேருந்து 14/3/2026க்குள்ளார என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஸ்ட்ரோ KS ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுர் ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் வரை மிகப்பெரிய மாறுதல்கள் வரும். என்ன சார் நாலாம் இடத்துக்கு போயிடுச்சுன்னா, நாலாம் இடத்தில் சென்றாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையும். ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம் பெறார், ஆறாம் அதிபதி 6க்கு 11 உச்சம் பெறதுனால கண்டிப்பாக புதிய கடன் அமையும், புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் நல்ல ஒரு சௌக்கியம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, பேச்சில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம், குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தோம்னா திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும். அதை தவிர பார்த்தோம்னா எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். தங்கத்தை வைத்து ஆபரண தங்கம் விற்பவர்களுக்கு பெரிய மாற்றம் வரப்படும். அது தவிர பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு, இன்சூரன்ஸ் செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அதை தவிர வந்து அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் விற்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் செக்ஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேலையில் இருக்கிறவங்களுக்கு, சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆப் அது மாதிரியான விஷயங்கள் விற்கக்கூடியவங்களுக்கு, அதாவது டியூஷன் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆப்ஸ் அதெல்லாம் விற்கக்கூடியவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல அனுகூலமான நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் நிச்சயமாக அதீதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரமும் 9 பாதங்களும் கொண்ட மகர ராசி அன்பர்கள், ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். கடந்த 2017லேருந்தே ஏழரை சனியினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உடல் நல ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மனநல ரீதியாகவும் சேர்த்து வைத்த சொத்துக்களும் செலவழிந்தக்கூடிய காலகட்டங்கள் 2017லேருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் 6/3/2026. உங்களுக்கு பாத சனியாக இருக்கின்ற உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ விடுதலை விடுதலை. கடந்த 7.5 வருஷமாக பட்ட அவதிகள் அத்தனைக்கும் விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசி மாதம். சரி, அடுத்தது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான், ராகு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், புத பகவான் மற்றும் 21/2/2026லேருந்து செவ்வாய் பகவானும் போகிறாங்க. அப்போ எடுக்கின்ற கொடுத்த வாக்குகளை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். அது என்ன சாமி கொடுத்த வாக்கை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா, முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இங்கே இருக்கிறாரு. அடுத்தது முயற்சி ஸ்தானாதிபதியான குரு பகவானுடைய பார்வையில் உங்களுடைய ராசியோட 2ஆம் இடம் வருது. அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் வச்சுக்கோங்க, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு, திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு, அது யுவனோ அல்லது யுவதியோக இருந்தாலும் திருமணத்திற்குண்டான நிச்சயதார்த்தம் 13/2/2026லேருந்து 14/3/2026க்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா? ஆகி போயிடும். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாரு.
ஏழரை சனி விலகிறாரு, மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறாரு. கண்டிப்பாக திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாசி மாதம் 13/2/2026 14/3/2026க்குள்ளார கிடைக்கும். நம்ம எப்பொழுதுமே மாத ராசி பலன்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரிய பகவான், சந்திர பகவான், அங்கார பகவான், புத பகவான், சுக்கிர பகவானை வச்சு தான் மாத பலன்கள் சொல்கிறோம். அதேபடி சுக்கிர பகவானும் புத பகவானும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்காரியங்களை செய்வார் அப்படின்றத நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
மகர ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்களேயானால் ராசிநாதன் 1, 5க்கு 9க்கு உடையவர்கள் 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர வந்து 2ஆம் இடத்தை குரு வேற பார்க்குறார். அதனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பண வரவு அபரிமிதமாக இருக்கும். மகாலட்சுமி யோகம் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குதூகலமான வாழ்க்கை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சின் வழியாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். புதன் வந்து 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் நிச்சயமாக இன்க்ரிமெண்ட்டு இம்ப்ரூவ்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அரசாங்கம் சம்பந்த வேலைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். அதனால் வந்து பார்த்தாலேயானால் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில்களில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர அரசாங்கம் சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். லா அண்ட் ஆர்டர், அதை தவிர வந்து யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம், மைனிங் சம்பந்தப்பட்ட வியாபாரம், ஆயில் சம்பந்தப்பட்ட வியாபாரம் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இன்ஜினியரிங் செக்மெண்ட், அதாவது civil contract, electrical electronics, aviation இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிறைவேறும். தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் குழந்தைகள் மூலியமாக நிச்சயமான பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொது காரியங்களுக்கு பணத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏழரை சனியும் விலகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சுக்கிரன் 4 9 4 10 அதிபதி. அவர் 4 9 அதிபதியாக 5 9 அதிபதியாக இருக்கிறதுனால ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிரனுடைய சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் பைசா செதறாமல் உன்னிப்பாக கவனித்து பணத்தை சேமிக்கக்கூடிய ஆற்றலும், குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளையும் கையாளக்கூடிய தந்திரமும், பேச்சின் மூலியமாக எல்லா விஷயத்தையும் ஆளக்கூடிய உங்களுக்கு சாமர்த்தியமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை சற்று தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து என்ன மாதிரியான எளிய பரிகாரம் செய்யறது, அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்த அளவு ஏற்றத்தில் இல்லைன்னா என்னென்ன எளிய பரிகாரம் எந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம்னு கேட்கலாம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. மகர ராசி சேர்ந்த அன்பர்கள் சந்திராஷ்டம தினங்கள், அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராஷ்டம தினங்கள். அந்த சந்திராஷ்டம தினங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு 2/3/2026 மற்றும் 3/3/2026 மற்றும் 4/3/2026 இந்த 3 தினங்களும் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு போனோம்னு முயற்சி பண்ணுறவங்க அதை தவிர்ப்பது நல்லது. சாமி நான் டிக்கெட் போட்டுட்டேன் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அருகில் உள்ள கோசாலைக்கு போங்க. அந்த கோ பராமரிக்கிறக்கூடிய இடத்துல கோவிற்கு புல், நெல், அகத்திக்கீரை, புல் வைக்கோல், அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தொடர்ந்தீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சரி, இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வர பகவான். உங்களுக்கு ஏழரை சனி விலக போகுது. விலகிறதுனால சனி பகவான்கிட்ட சரணாகதி அடைங்க. எப்போ? 13/2/2026லேருந்து 6/3/2026க்குள்ளார சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி போயிட்டு சரணாகதி அடைங்க. சரி, எப்படி சாமி திருநள்ளாறு போகணும்? ஃபஸ்ட்டு திருநள்ளாறு போயிட்டு நலகுளத்தில் ஸ்நானம் பண்ணுங்க. நல்லெண்ணெயை கொஞ்சம் வச்சுட்டு ஒரு இரும்பு கடாயில் 200 நல்லெண்ணெயும் 1 ரூபா காயினும் வச்சுட்டு முகத்தை பாருங்கள். பார்த்துட்டு இடதுபுறத்தில் நலனையுடைய களி தீர்த்த விநாயகர் இருப்பார். அந்த நலிகல களி தீர்த்த விநாயகர் கோயிலில் அந்த எண்ணெயும் இரும்பு சட்டியும் வச்சுட்டு நல களி தீர்த்த விநாயகர் பக்கத்தில் இடதுபுறம் பைரவர் இருப்பார். ரெண்டு பேரையும் சேவிச்சுட்டு வாங்க. சேவிச்சுட்டு வெளியில் வந்த விட்டு வெளியில் திருநங்கைகள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொடுத்து ஒரு தேங்காயில் கற்பூரத்தை வச்சுட்டு திருஷ்டி சுற்றிட்டு சதுர் தேங்காயை போட்டுட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது தாயாரை, ரெண்டாவது பார்க்க வேண்டியது தர்பாரண்ய ஈஸ்வரரை, மூணாவதாக பார்க்க வேண்டியது எம்பெருமான் சனீஸ்வர பகவானை. சனீஸ்வர பகவானுக்கு முடிஞ்சால் ஒரு அபிஷேகம், இல்லைன்னா ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளியில் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு 11 எள் தெய்வத்தை போட்டுட்டு வெளியில் வாங்க.
நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு 11 பொட்டலை சாப்பாடை வாங்கி கைகால் ஊனமுற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை சூரியனை கண்ட பனி போல் விலகிடுமா? விலகிடும். சரி, இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாசி மாதமான 13/2/2026லேருந்து 14/3/2026 வரையிலும் வரக்கூடிய நற்பலன்கள் கெடுபலன்களை கன்க்ளூஷனாக நம்மளோட அஸ்ட்ரோ KS ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. மகரத்தை பொறுத்தவரை சிகரம் தொடும் வயல் நாட்கள் மிக அருகில் உள்ளது. இந்த மாதம் பார்த்தோம்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கும். பணவரவிற்கு பிரச்சனை இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம், இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 95 விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் வந்து சேரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.